Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு லாங் விளாக் தான் போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுலேருந்து டியூஸ்டே ஈவினிங் ஸ்நாக்ஸ் வரைக்கும் நான் என்ன பசங்களுக்கு என்னென்ன பண்ணி கொடுத்தேன், லஞ்சுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணேன்னு தான் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களே வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் சண்டே மார்னிங் வந்து பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உளுந்து வடை தான் சுட்டு கொடுத்துருந்தேன். யாருக்கெல்லாம் உளுந்து வடை பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்னுடைய பசங்களுக்கு உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் அதில் வெங்காயம் சேர்க்காம பண்ணி கொடுத்தோம்னா தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சிலே வெங்காயத்தை அடித்து சேர்த்து அதையும் பண்ணி கொடுத்துட்றேன். அது சாப்பிட்டு தன்மையாக இருக்கனால அதுகளுக்கு வெங்காயம் சேர்த்த மாதிரியே தெரியாது, விரும்பி சாப்பிட்றாங்க. பசங்களுக்கு வந்து வெங்காயம் சேர்த்து பிடிக்கலைன்னா இப்படி முறையில் பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து மீன் காலையிலேயே ஃப்ரெஷ் மீன் கிடச்சிருச்சு, வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இறால் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா வாழைய முறைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். எப்போவுமே நம்ம மீன் வாங்கும்போது இப்படி வந்து அந்த மேல் தோகையை தூக்கிட்டு பார்த்தோம்னா உள்ளாக்க வந்து அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கக்கூடாது, சிகப்பாக இருக்கணும். வெள்ளையாக இருந்துச்சுன்னா மீன் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சிகப்பாக இருந்தால் தான் ஃப்ரெஷ் மீனுன்னு அர்த்தம். மீனுடைய பீஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டதுக்கப்புறமா அதை வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தேன், பதிமூணு பீஸ் இருந்துச்சு. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான புளியை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இன்னும் தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முருங்கைக்காய் மட்டும் அதுக்கு போடுவோம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். உரப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அதில் மிளகாய் தூளையும் சேர்த்துக்கிட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புளி கரைச்சோம்ல அதையும் சேர்த்து நல்லா இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம கரைச்சி வச்சுட்டு இப்போ குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெயை சூடானதுக்கப்புறமா வெந்தயம், பெருஞ்சீரகம் ரெண்டும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்ப தூக்கி அதில் சேர்த்துக்கலாம். அதான் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேன். தோசைக்கல்ல சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம மீனை அதில் சேர்த்துக்கலாம். அந்த வீடியோஸ் எடுத்தேன், கேன்சல் ஆயிடுச்சு வேலை, அந்த வீடியோவை காணோம். அதனால் அந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியலை, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீனை பொரித்து எடுத்தாச்சு, லஞ்சு முடிஞ்சிருச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு ரொம்ப நாளாக முறுக்கு சுட்டு தாங்கம்மான்னு கேட்டிருந்தா. சரி இன்றைக்கி அது பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நாளாக கேட்குறாளேன்னு சொல்லிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்திருந்தேன். அதை எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இடியப்ப மாவு, அதையும் ஒரு கப் எடுத்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டையுமே சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக தண்ணியை லேசாக ஹீட்டாக்கி வச்சுருக்கிறேன். அந்த சுடுதண்ணியை ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. ஏன்னா நான் பட்டரை வந்து நிறையா க எடுத்து உருக்கி ஊற்றிவிட்டேன். அதனால் நம்ம வந்து என்ன சொல்கிறது, முறுக்கு பிழியும் போது இப்படி தான் வந்துச்சு, உதிரி உதிரியாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து நல்லா எடுத்து அப்லோட் பண்ணுறேன். வந்து மாவு சலிக்கிற சல்லடையும் நல்லா கழுவி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உதிரி உதிரியாக போயிட்டாலுமே முறுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் வீடியோவும் போடுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மாவு முடிஞ்சிருச்சு வீட்டில். அதனால் சரி மாவு ஆட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு கப்பில் திணை அரிசி, குத்தரிசி, அப்புறம் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். மாவையும் ஆட்டி எடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் முடித்த கையோட ராம்நாட்டில் ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதுக்காக போயிட்டோம். போயிட்டு வந்து வரும்போது ஈசிஆரில் வந்து ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. சரி ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையில் தான் நிற்கிறோம். கரும்பு ஜூஸ் சாப்பிட்டோம். அதோட கிளம்பியாச்சு. வீட்டுக்கும் ஒரு லிட்டர் பாட்டிலை வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ராம்நாட்டிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். வரும்போதே உடஞ்சிருச்சு வேலை. வீட்டுக்கு வந்து எப்போவும் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா இப்படி தோடு தான் இருக்கும். முட்டை வந்து அந்த கூடுலேயே ஓடி போய் கிடக்கும். இந்த ட்ரிப் என்னென்னு பார்த்தோம்னா முட்டை நெறிஞ்சு தான் இருந்துச்சு, ஓடலை. அதோட சரி இதை Vattalappam வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு பாதி மூடி தேங்காவையும் எடுத்து அதையும் நல்லா ஆட்டி தேங்காய் கெட்டிப்பால் எடுத்துக்கோங்க. தேங்காவை கெட்டிப்பால் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம முட்டையும் நல்லா அடித்து அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை தட்டி போட்டுக்குங்க. ஒரு இடியப்ப மாவு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அதோட நானும் ஒரு ரெண்டு ஸ்பூன் இடியப்ப மாவை எடுத்து கலக்கி விட்டுக்கிட்டேன். அதை நல்லா சேர்த்து அடித்து எடுக்கணுமா எனக்கு வந்து தெரியாத ஃபஸ்ட் டைம்னால நான் வந்து லேசாக சும்மா கரண்டியை வச்சு அடித்து எடுத்துகிட்டு தூக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான், விசில் குக்கரில் இப்போ போட்டுக்கலாம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா சுகர் எடுக்கலான்னு போனப்போ வெள்ளைக்கட்டி அதில் இருந்தது வந்து என்னென்னா ஈரல் சாப்பில் இருந்துச்சு. அதோட டிஷ்யூ பேப்பரை விரித்து வச்சு அது மேலே எடுத்து அடுக்கி வச்சு அதை தொடச்சி எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம விசிலில் போட்டாச்சு. ஒரு நாலஞ்சு விசில் அடிக்கட்டேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு இடையில நம்ம வந்து மார்னிங் வந்து இட்லி ஊற்றிருந்தோம் இல்லையா மாவு, அது ரொம்ப உளுந்து சேர்த்துட்ட மேலே ரொம்ப சாப்பிட்டு தன்மையாக இருந்துச்சு. பொசு பொசுப்பு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப தோசை மாதிரி சாப்பிட்டா தான் வந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சமாக அரிசி எடுத்து ஊற போட்டிருந்தேன். சரி அதில் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்தோம்னா நைட்டு வந்து நம்ம தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதோட வந்து அந்த மாவையும் அரைச்சி இதோட சேர்த்து கலக்கி வச்சுட்டேன். நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம Vattalappam வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நான் எவ்வளோ சூடாக இருந்தாலும் ஓப்பன் பண்ணிடுவேன். ஆனால் இந்த தடவை என்னென்னு தெரியலை, என்னாலேயே சூடு பொறுக்க முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து விசில் வந்து போகாமல் இருந்துச்சு, சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு வாஷ் பேசனில் தூக்கி வச்சு தண்ணியை ஓப்பன் பண்ணிவிடவும் சூடு குக்கரோடைய சூடெலாம் போயிடுச்சு. உடனே ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் வெளியில் எடுத்து தூக்கு சட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா வரலை. சரி கத்தியை வச்சு Vattalappam வந்துருச்சான்னு பார்த்தா கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு. அதோட சரி இன்னும் ரெண்டு விசில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தூக்கி விசில்லையே வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ பக்கத்துலேயே டீயும் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து தோசை மாவு ஆட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நைட் டின்னருக்கு இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். சைடிஷ் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னியும் கடல சட்னியும் தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம க தக்காளி சட்னிக்கு தேவையானதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்து, வெங்காயம், காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா, மல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்புத்தன்மையோடு தேவைன்னா இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் சட்னி அதிகமாக வேணும்னாலும் தேங்காயை சேர்த்துக்குங்க. நான் இதில் இன்னும் ரெண்டு மூணு திங்ஸ் சேர்ப்பேன், அதெல்லாம் இன்றைக்கி சேர்க்கலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு புளி சேர்த்துக்கிருவேன். அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி துண்டு, ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல் அதுவும் நான் சேர்த்துக்குவேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொன்று இருக்குது, கொத்தமல்லி இருக்குது இல்லையா, அதையும் கொஞ்சமாக வறுத்து இதில் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு மூணு வகையில் நம்ம பண்ணலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக இது வதக்குறதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருப்பாங்க. நம்ம தோசையை ஊற்றியாச்சு. நம்ம வந்து எப்போவுமே எண்ணெய் வந்து பேக்கெட்டோடு வச்சு தான் நான் யூஸ் பண்ணுவேன். சரி தோசைக்கு ஊற்றுறதுக்கு சின்ன சின்ன கேண்டீனில் ஊற்றி ஊற்றி வச்சு யூஸ் பண்ணுறது. இப்போது ஒரு பாட்டில் வந்து காலியாக இருந்துச்சு, கண்ணாடி பாட்டில். சரி அதில் நம்ம தோசைக்கு ஊற்றி வச்சுக்கலாம் ஸ்பூனை போட்டுன்னு சொல்லிட்டு அதில் தான் நான் இப்போ ஊற்றி வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக இருந்த ஆயிலை வந்து இப்படி ஆட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருந்தா நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். தோசையும் ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். தக்காளி சட்னி அண்ட் கடலை சட்னி எல்லாம் சேர்த்து. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்ணாடி பாட்டில் திங்ஸ்லாம் எல்லா பொருளும் காலியாக இருந்துச்சு. சரி அதையும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் பாட்டை, மஞ்சத்தூள் பாட்டை எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்கிறேன். சமையல் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிச்சன் மேடையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம வீட்டு நைட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. பாத்திரத்தையும் எடுத்து கழுவிலேயே வச்சிட்டேன்.
சண்டே ஒர்க்கும் மண்டே ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இது வந்து டியூஸ்டே மார்னிங் எடுத்தது. என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சுடுகஞ்சியும் துவையலும் தான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அதுதான் நான் சாப்பிட்டேன். பசங்களுக்கு வந்து இடியப்பம் வச்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இடியப்பம் தான் இப்போ அவிக்க போகிறேன். இப்போ நம்ம புதுசாக வாங்கியிருந்தோம் இல்லையா இந்த இது, இதில் மொத மொதல் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனக்கு முடியலை, சொல்லி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன். அம்மா பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொடுத்து சொன்னது தான் தாமதம்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு எல்லாருமே வந்துட்டாங்க. நான் வைக்கிறேன் நீயும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்னோடய பையன் வந்தால் நான் ஃபஸ்ட்டு பீச்சிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பீச்சிக்கிட்டு இருக்கான். இது பீச்சி கீச்சி முடிச்சுட்டு அந்த பீச்சிற கப்பையும் தூக்கி அதிலேயே வச்சிட்டான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு, எங்கள் அம்மா பீச்சினாங்க ரெண்டாவது. லாஸ்ட்டாக தான் என்னுடைய பொண்ணு வந்துச்சு, நானும் பீச்சுறேன்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய பொண்ணு தான் பீச்சிக்கிட்டு இருக்கிறா. அவ்வளோதான், ஒரு வழியாக எல்லோரும் பீச்சு எப்படியோ இடியப்பம் வந்துருச்சு. எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ரொம்ப சாப்பிட்டு அழகாக வந்துருந்துச்சி. பரவாயில்ல. நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா இந்த மாதிரி இடியப்பம் புளியறதில் வாங்கினோம்னா ரொம்ப கை வலிக்கும், ரொம்ப அழுத்தணுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சி. எனக்கு வந்து இடியப்பம் உரலை விட இதில் பீச்சுறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்களுக்கும் இடியப்பத்தை எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ரெண்டு சீப் கிடந்துச்சி, ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி இதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு அதில் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சம், பாத்திரம் தேய்க்கிற விம் ஆயில் கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்ன நான் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதில் உள்ள அழுக்கு பூரா நல்லா வந்து வெளியாகிருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒரு ப்ரெஷ் எடுத்து அது லேசாக அது மேலே எப்படின்னு நம்ம தீட்டினோம்னாலே அழுக்கு பூரா க்ளீனாக போயிடும். உங்களுக்கே தெரியும் அழுக்கு எப்படி போகுதுன்னு பாருங்கள். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம பொதுவாகவே இப்படி ஒரு சீப்பு ஆயிடுச்சுனாவே அதை தூக்கி போட்டுருவோம். ஒரு சீப்போட ரேட் வந்து பத்து ரூபா தானே, நம்ம வாங்கிக்கலாம். இதை போட்டு ஏன் க்ளீன் பண்ணேன்னு நினச்சி நம்ம தூக்கி போட்டோம்னா அது வந்து அப்படி தான் பத்து ரூபா நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அந்த பத்து ரூபாயை நம்ம சேவ் பண்ணோம்ல. இதெல்லாம் ஒரு இதாக இதுக்கு போய் சேவ் பண்ணி என்ன செய்யன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு பொருள்லையுமே நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது உதவியாக தான் இருக்கும். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஓகே கேஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.